ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதி பார்த்தீங்கன்னா திருச்சி ரீச் ஆகிட்டு பயணத்தை தொடங்கிட்டாரு. திருச்சி ஏர்போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா பேரிகேட்லாம் உடைச்சிட்டு அவ்வளோ கூட்டம், காவல்துறை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் திணறிட்டு இருக்காங்க. அண்டு தளபதி முகம் தெரிகிற மாதிரி அந்த கேம்பெயின் வேன்ல நின்றுட்டு வந்தாருன்னா இன்னும் செம்மையா இருக்கும். பட் ஆனால் காவல்துறை தரப்புல இருந்து அதுக்கு பர்மிஷன் கிடையாது. ஸோ அதனால கண்ணாடி வழியாக மட்டும்தான் தொண்டர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அதுலேயும் சில தொண்டர்கள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய மாலையை கண்ணாடியை இறக்கிட்டு வாங்கிக்கிட்டாரு. அண்ட் ஒரு பக்கம் தளபதியோட வாகனத்துக்கு பின்னாடி ஃபாலோ பண்றவங்கள போலீஸ் தடுத்து நிறுத்திட்டு இருக்காங்க. பட் இந்த மாதிரி பண்றது நல்லதுதான், விபத்துகளை மோஸ்ட்லி தவிர்க்க முடியும். அண்ட் தளபதி பேசுறதுக்கு பிளான் பண்ணி இருக்கிற திருச்சி மரக்கடையில மிகப்பெரிய ஒரு கூட்டம் நிக்குது. பெண்கள் எக்கச்சக்கமா வந்திருக்காங்க. சில பேர் அவ்வளோ சொல்லியும் குழந்தைகள் எல்லாம் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அண்ட் காவல்துறை ஏகப்பட்ட நிபந்தனைகள் விதிச்சாங்க. பட் இவ்வளோ கிரௌட்ல அது வேலைக்கே ஆகாது. ஸோ இவ்வளோ பெரிய கிரௌடை கண்ட்ரோல் பண்ணணும்னா காவல்துறை மிகப்பெரிய ஒரு படையே இறக்கி ஆகணும். பட் இப்போ எவ்வளோ காவலர்கள் பாதுகாப்பு பணியில இருக்காங்கன்றது தெரியல. அண்ட் ரோட் ஷோவுக்கு அனுமதி இல்லைன்னா சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் தளபதி இந்த வேன்குள்ள இருந்து போறதே ஒரு ரோட் ஷோ மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. அண்ட் இன்னும் சில நிமிடங்களில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட தளபதியோட ஸ்பீச் இருக்க போது. ஸோ சுற்றுப்பயணத்தின் முதல் நாள் என்ன பேச போறாரு, ரிசப்ஷன் எப்படி இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போதைக்கு ரெண்டே வார்த்தை தான், வெறித்தனமான கூட்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வார வாரம் சனிக்கிழமை செமையா இருக்க போகுது. அண்ட் இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.